அழகான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம வள்ளி இருக்காங்களா, வள்ளி வந்து வேலனை வந்து காப்பாற்றுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து ரேணுகா அவங்க அப்பா வந்து பேசிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, என் பொண்ணோட கழுத்தில் தாலி கட்டுறேன்னு சொல்லிட்டு உங்கள் பையன் வந்து ஏமாற்றிட்டான், அதனால் வந்து நீங்கள் இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயா என்னையா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, வீட்டை விட்டு கிளம்புங்கன்னா நாங்கள் எங்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேலனோட அம்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு உண்டான மரியாதையை கெடுத்துக்கிட்டீங்க, ஒழுங்கு அந்த வீட்டை விட்டு கிளம்புங்க, உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, உடனே வந்து வீட்டை விட்டு கிளம்புங்கன்னு சொன்னால் நான் எங்கே போய் கிளம்புறது, குறைஞ்சது ஒரு மாதமாவது டைம் கொடுக்கணும் தெரியுமில அப்படின்னு சொல்லிட்டு வேலனோட அப்பா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே அதெல்லாம் கொடுக்க முடியாது, உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு வாரம் வேணால் டைம் கொடுக்குறேன், இனிமேல் வந்து எங்கள் மூஞ்சிலே முழிக்காதீங்க, கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க வேலனோட அம்மா வந்து காலில் விழுந்து கதற ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயா எங்களுக்கு வந்து மன்னிச்சிருங்க ஐயா, நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பாருமா எதுக்குமா இப்போ காலெலாம் விழுந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டென்ஷனாக மொத்தையா வந்து சொல்லிடுறாங்க. ஏய் எதுக்கு காலெல்லாம் போய் விழுந்துக்கிட்டு இருக்க, நம்ம வேலன் என்ன தப்பு பண்ணா, ஒரு கல்யாணம் தானே பண்ணா, அதெல்லாம் காலெல்லாம் விழுகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தையா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, எங்கள் வழி உங்களுக்கு புரியல, உங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்குது, அது கடைசி வரைக்கும் வாழா வெட்டியாக தான் இருக்க போகுது, அப்போ தான் புரியும் எங்களோட வழி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரேணுகாவோட அம்மா வந்து சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா தேவையில்லாமல் வந்து எங்கள் பொண்ணுக்கெல்லாம் சாபம் விட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கார்த்தி வந்து வராரு. ஆமாம் நான் தானே இவ கழுத்தில் தாலி கட்ட போகிறா இருந்துச்சு, இனிமேல் வந்து தாலி கட்ட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக வந்து நம்ம இவங்க ரேணுகாவோட அப்பா வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு வந்து ஒரு வாரம் டைம், அதுக்குள்ளே வீட்டை காலி பண்ணிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அவங்க வந்து அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து ஜானகி வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஜானகி வந்து கோர்ட்டு வாசல் நின்றுக்கிட்டு வக்கீல்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது வந்து வேலனை வந்து வெளியில் கொண்டு வந்துடலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, அந்த பொண்ணு வந்து சொல்கிறதெல்லாம் இருக்குது, அந்த பொண்ணு மட்டும் நல்ல விதமாக சொல்லிடுச்சுன்னா கண்டிப்பாக வேலனை வந்து வெளியில் கொண்டு வந்துடலாம், நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு அங்கிட்டிருந்து ப்ரெஸ்ஸு மீடியாக்காரங்களாம் வந்திருக்காங்க. அவங்க ஓடி வந்துட்டு, மேடம் நீங்கள் தானே வந்து அமைச்சரோட ஒய்ஃபு, உங்கள் பொண்ணு கழுத்தில் தான் வேலன் ஒருத்தர் வந்து தாலி கட்டிட்டாரு, அவரை வேறு வந்து ஜெயிலில் வச்சு அடித்தாங்க, நீங்கள் தான் காப்பாற்றுனீங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்களே, அதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்துக்கிட்டோம்னா அங்கிட்டு காரில் வந்து வள்ளி வந்து வந்துடுறாங்க. வள்ளி ரஞ்சித் வராங்க. டேய் அமைச்சரோட பொண்ணே வருதுடா, வாங்கடா போண்டா போண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு போகிறாங்க. எங்கள் மேடம் நீங்களும் வேலனும் லவ் பண்ணீங்களாம்ல, அதெல்லாம் உண்மையா, உங்கள் கழுத்தில் வந்து கட்டாய தாலி கட்டிட்டான்னு சொல்கிறாங்க, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வியாக கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து டக்குன்னு வந்து இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் வந்து இங்கே டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காதிங்க, உள்ள கேஸ் என்ன நடக்குமோ அங்கே வந்து அவங்க சொல்லிக்கிடுவாங்க, வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து விறுவிறுன்னு கூட்டு வந்துடுறாங்க நம்ம ரஞ்சித் வந்து வள்ளியை. உடனே வள்ளி வந்து வள்ளிக்கிட்ட வந்து ஜானகி வந்து போய் பேசுகிறாங்க. இங்கே பாரு, தயவுசெய்து வந்து புரிஞ்சுக்கோ, வேலன் நானும் அந்த தப்பு பண்ணது காரணமே வந்து நீ நல்லா இருக்கணும்னு சொல்லி தான், தயவுசெய்து வந்து புரிஞ்சுக்கோ, அவ்வளோதான் உன்கிட்ட சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ரஞ்சித் வந்து ஏங்க எதுக்குங்க தேவையில்லாமல் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, டேய் என் பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீ அமைதியா இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜானகி பார்த்தா பின்னாடி வந்து ஜீப்பில் வந்து நம்ம வேலனை கூப்பிட்டு வந்துடுறாங்க. டேய் வேலன் வராரு வாங்கடா வாங்கலான்னு சொல்லிட்டு திருப்பி ப்ரெஸ்ஸு மீடியா எல்லாருமே போய் அந்த இடத்துல வந்து வேலன்கிட்ட வந்து இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி ஒரு மீட்டிங் போடுற மாதிரி போகிறாங்க. டக்குன்னு பார்த்துக்கிட்டோம்னா போலீஸ்காரங்க வந்து விரட்டி விட்டுறாங்க. போங்க போங்க போங்கன்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுறாங்க. விறுவிறுன்னு கூட்டு வந்தவொடனே வேலன் வந்து சார் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. சாரி வள்ளி, உன் கழுத்தில் தாலி கட்டினதுக்கு மன்னிச்சிரு, ஆனால் நான் வந்து நல்லதுக்காக தான் கட்டினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ரஞ்சித் வந்து கோவப்பட்டுறாரு. என்ன சார் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு அக்யூஸ்ட்டை கொண்டு வந்து பேச விட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சாரி சார் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போகிற பார்க்காங்க. விறுவிறுன்னு ஜானகி வந்து நிப்பாட்டுறாங்க. என்ன சார் நல்ல மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா, உள்ளே வச்சு வேலனை அடிச்சிருக்கீங்க, உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. மேடம் என்ன மேடம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வேலனை விறுவிறுன்னு வந்து போலீஸ்காரங்கெல்லாம் உள்ளே கூட்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே வந்து எல்லாருமே இருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்தா நீதிபதி வந்து வரல. அதுக்குள்ளே பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வேதா வந்து இவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. வள்ளிக்கு வந்து என்ன வள்ளி அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அத்தை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நீதிபதி வந்துடுவார், பார்த்துக்குருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ வந்து உங்கள் அப்பாவோட பொண்ணு நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அந்த வேலன் கட்டின தாலியை வந்து கலட்டி அவன் மூஞ்சியில் எரிஞ்சிட்டு அவனுக்கு எதிராக சாட்சி சொல்லிட்டு நீ வந்துரு, அப்பா வேற உடம்பு சரியாயிட்டாரு, அவரை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டு போகலான்னு சொல்லிட்டாங்க. நான் எல்லா வேலையும் பார்த்துட்டு அவரை வீட்டுக்கு கூட்டு போயிடுறேன், நீ ரஞ்சித் எல்லாருமே வந்து அவனை தலை மூழ்கிட்டு அங்கேருந்து வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அமைதியாகவே இருக்காங்க அந்த இடத்துல. வள்ளி வந்து என்ன அமைதியாக இருக்க வள்ளி அப்படிங்கிற மாதிரி கேட்டவனையும் பார்க்குறேன் அத்தை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஃபோனை வந்து ரஞ்சித்திட்ட கொடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ரஞ்சித்திட்ட கொடுக்காங்க. ரஞ்சித் வந்து வெளியில் ஃபோன் பேச போகிறாரு. அந்த நேரத்தில் வந்து நம்ம இவங்க ஜானகி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இங்கே பாரு வள்ளி, தயவுசெய்து வந்து புரிஞ்சுக்கோ, வேலனை வந்து நீ சேர்ந்து வாழு, அவன் கூட போய் இரு அப்படி இப்படின்னு எதுவுமே சொல்லலை, அவனை காப்பாற்றுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ இப்போ சொல்ல போகிற வார்த்தை தான் அவன் உயிரையே காப்பாற்ற போகுது, ஒழுங்காக நல்ல வார்த்தையாக சொல்லுவேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ரஞ்சித் வந்துட்டு ஏங்க என்ன சிம்பதி கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே டயத்தில் வந்து நீதிபதியும் வந்துடுறாங்க. வந்த உடனேயுமே வந்து என்ன புகார் என்ன ஏதுன்னு விசாரிக்காங்க. விசாரிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து வேலனை கூப்பிட்டு அங்கே நிப்பாட்டி வச்சுட்டு அவங்களோட வக்கீல் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிற்கார வேலன் அவர் வந்து அமைச்சரோட வீட்டில் வந்து சின்ன வயசுலேருந்து வேலை பார்த்துருக்காரு. அவர் ஒன்றும் கட்டாய தாலி கட்டலை. அவர் அங்கே வேலை பார்த்ததுலேருந்து இந்த பொண்ணு வந்து பழக்கமாயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. அதுக்கடுத்து ரெண்டு பேருக்குமே வந்து காதல் வந்துருச்சு. அதனால தான் அவர் வந்து வேறு வழி இல்லாமல் தாலி கட்டலாம்னு முடிவு பண்ணியிருக்காரு. அமைச்சரும் வந்து வேற ஒரு கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிட்டாங்க. இவங்க வீட்லேயும் வேற ஒரு கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து அதனால் அவர் வந்து இந்த மாதிரி பண்ண வேண்டியதாகி போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எதிர்த்தரப்பு வக்கீல் வந்து சொல்கிறாங்க, அப்செக்ஷன் your honour, அவர் சொல்கிறது வந்து தப்பு, அவர் சொல்கிற மாதிரியெல்லாம் எதுவுமே நடக்கலை. இந்த வேலன் வந்து எப்படியாவது வந்து கல்யாணத்தை நிப்பாட்டிடணும், அந்த பொண்ணோட கழுத்தில் தாலி கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாய தாலி தான் கட்டியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீங்கள் வந்து அந்த வள்ளியை வந்து ஸ்டேஜுக்கு ஏற்றுங்கன்னு சொன்னோடனே அவங்கள ஏற்றிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து வேலன்கிட்ட வந்து விசாரிக்காங்க. எப்பா சொல்லுப்பா, அந்த எதிர்த்தரப்பு வக்கீல் வந்து நீங்கள் வேணும்னே வந்து தாலி கட்டணும்னு சொல்கிறாரு, அதுக்கு நீ என்ன சொல்ல போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஐயா இல்லையா, நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணையா, நான் வந்து தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே வந்து வள்ளிக்கு தெரியும், நான் தெரிஞ்சு தான் தாலி கட்டினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வள்ளியை பார்த்து கேட்குறாங்க, வள்ளி நீங்கள் சொல்லுங்கள், இப்போ வந்து அவர் உங்கள் கழுத்தில் வந்து தெரிஞ்சு தான் தாலி கட்டினேன் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு சொன்னோடனே அவங்களும் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.